தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பையர்நத்தம் கிராமத்தில் கலைஞர் சமுதாய கூடத்தில் பாப்பிரெட்டிப்பட்டி மேற்கு ஒன்றிய திமுக செயலாளரும் ஆதி திராவிட நலக்குழு உறுப்பினருமான பி எஸ் சரவணன் ஏற்பாட்டில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை தர்மபுரி மாவட்ட கலெக்டர் சதீஷ் நேரில் பார்வையிட்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். மேலும் இத்திட்ட முகாம்களில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் அமைக்கப்பட்டிருந்த மருத்துவ முகாம்களை பார்வையிட்டார். இத்திட்ட முகாமில் நலத்திட்ட உதவிகள் வேண்டி விண்ணப்பித்த பயனாளிகளின் மனுவின் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு உடனடியாக இத்திட்ட முகாமில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு பட்டா மாறுதலுக்கான ஆணைகள், பிறப்பு சான்றிதழ்கள், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைக்கான அடையாள அட்டைகள், மின் இணைப்பு பெயர் மாற்ற ஆணை, முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீடு திட்ட அட்டைகள் உள்ளிட்ட அரசு நலத்திட்ட உதவிகளை கலெக்டர் சதீஷ் வழங்கினார். இந்நிகழ்வுகளின் போது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக மேலாளர் தணிகாச்சலம், தாசில்தார் சின்னா மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.